ஹலோ.
டேய், என்ன ஹலோ சார்னு மரியாதை கூப்பிடுறா?
ஓகே. ஆமா, எனக்கு மொட்டை அடிக்கிறதா முடிவு பண்ணிருக்கீங்களாமே?
எஸ்.
இது பாருங்க, இது ஏன் தலை என் முடி, என்கிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டாம்.
நீ என்ன பெரிய கலெக்டரா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்கு?
நோ நோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ அந்த ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணுங்க.
நோ நோ, அந்த ப்ரோக்ராம் மட்டும் கேன்சல் பண்ணவே முடியாது. இந்த வீட்டுக்கு இருக்கிற அத்தனை பேர் எத்தாலும் சரி, உனக்கு மொட்டை அடிக்கிறதா முடிவு பண்ணிட்டோம், மொட்டை அடிச்சே தீர்வோம். ராஜா, மொட்டை அடிச்சா நீ எப்படி இருப்ப தெரியுமா? இந்த ஒனிடா டிவி விளம்பரத்துல வர்ற குட்டிச்சாத்தா மாதிரியே இருப்படா. மை தும்சே பியார் கர்த்தா ஹோம், నిన్న ప్రేమ మాడుతాను, నిన్న నేను ప్రేమిస్తాను, నిన్న నేను స్నేహికాను, I love you. டேய், எப்படி டீச்சிங்? ஆல் லாங்குவேஜில் உனக்கு நான் I love you சொல்லி கொடுத்துருக்கேன். இதை உன்னால அவகிட்ட சொல்ல முடியலன்னு வையி, ஊமஞ்சாடையிலையாவது அவளுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டு வா. இன்னைக்கு நம்ம ஊருக்கு புறப்படணும்.
ஆமா, அவகிட்ட சலங்கை கட்டிட்டு ஆட்டுமா?
டேய், அவளுக்கு சலங்கையெல்லாம் பத்தாதுடா, சும்மா கரகத்தை எடுத்துட்டு கிறகம் முடிச்ச மாதிரி ஆடணும்டா.
ஓகே
டேய், காதல் பண்ண போறவனுக்கு கையில் எதுக்கு கோலா?
சரி, நீங்க வச்சுங்க. You enjoy.
ஒரு 10 மாட்டை அனுப்பி வை, 10 பாம்பு அனுப்பி வை.
மாடு கிடைக்கலன்னா? அஞ்சலி, பூ கட்டிட்டு இருக்கியா?
இல்ல, புடவை கட்டிட்டு இருக்கேன்.
இதான் இந்த குறும்பு தான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும், செல்லம். ஆமா, நீ பூவே வைக்க மாட்ட, இப்ப பூ கட்டிட்டு இருக்க.
பூ வச்சாதான் கட்டணுமா? இது உங்க அக்காவுக்கும் பெரிய அண்ணிக்கும் தான்.
ஓ, ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கியா? நான் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா?
பூ கட்டுறதுல நீ என்ன ஹெல்ப் பண்ண போற?
அஞ்சலி, வேணும்னு நினைச்சா வேர்ல கூட காய்க்கும், வேண்டான்னு நினைச்சா கிளையில கூட காய்க்காது.
கேள போல்டா இருக்கியே.
இதான் இதான் உன்கிட்ட எனக்கு பிடிச்ச இன்னொரு குறும்பு.
தொடாம பேசுறியா?
சரி சரி, அது எப்படி அஞ்சலி நீ மட்டும் எப்ப பார்த்தாலும் கவலை இல்லாம ஜாலியா இருக்க?
நான் எதுக்கு கவலைப்படணும்? கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா அம்மா கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் கவலைப்பட போறான்.
ஓ ஓ அஞ்சலி, கல்யாணம்னு சொன்னது எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. ஆமா, உனக்கு வரப்போற புருஷனை பத்தி ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா?
நிறைய ஐடியா வச்சிருக்கேன். ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கேன்.
எதுல?
சொந்தத்துல மட்டும் மேரேஜ் பண்ணிக்கிறது இல்லன்னு.
ஐயோ, ஏன் அஞ்சலி இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்ட?
பிளட் ரிலேஷன்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிறக்க போற குழந்தை பிரில்லியண்டா பிறக்காதான். இது சயின்டிபிக்கா ப்ரூவ் ஆன விஷயம். அதான் என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆ சரிதான். இந்த தாய்மாமன், தாய்மாமனோட பையன், சொந்த அத்தையோட பையன், இவங்க தானே நீ சொன்ன ரத்த சம்மந்தப்பட்ட உறவு?
எஸ்.
அப்பாடா. அஞ்சலி, 5-6 மொழியில நான் ஒரு விஷயம் வச்சிருக்கேன். உனக்கு எந்த மொழி பிடிச்சிருக்கோ அந்த மொழியில சொல்லிடுறேன். சொன்னது பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு, நான் பாட்டுக்கு போயிடுறேன். வேற எந்த ரியாக்ஷனும் கொடுத்துறாத.
இது ஷீலு குட்டிக்கு, இது உனக்கு.
யார் அஞ்சலி இது?
வந்து சொல்றேன்.
என்னடா கேட்டதுக்கு பதில் சொல்லாம பாஞ்சு ஓடுறா? யார் அவன் மில்லு வாட்ச்மேன் மாதிரி இவ்வளவு ஹைட்டா இருக்கான்?
சரி சரி, எல்லாரும் வாங்க வாங்க.
ஜீவா.
ஹாய் அஞ்சலி.
நீ 2 நாளா பளிங்கு கல்ல கட்டின தாஜ்மஹால் உடஞ்சி ஜல்லிக்கல்லா மாறி போச்சுடா.
லாஸ்ட் வீக் நான் தாஜ்மஹால் போயிருந்தேன்.
ஓ, தாஜ்மஹால் போனையா இல்ல காலண்டர்ல பாத்தியா? அடிச்சு விடுறா.
அந்த காதல் சின்னத்துக்கு முன்னாடி நான் உன்னை நினைச்சுக்கிட்டு இருந்தப்போ வாங்கினதுதான் இந்த பேனா.
இதான் தாஜ்மஹால்ல வாங்கின பேனாவா?
இந்த பேனாவால நான் முதல் முதல்ல எழுதினது என்ன தெரியுமா? அஞ்சலின்னு உன் பேரை தான். இந்தா.
வா, very nice. Thank you.
Security அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வழக்கம் போல இருக்கட்டும். ஏதாவது டவுட் இருந்தா இங்க வாங்க. இது என் வருங்கால மாமியார் வீடு.
மாப்பிள, மாமியார் வீடுன்னு கன்ஃபார்ம் பண்றான். வா போய் பாப்போம்.
அக்கா
வா ஜீவா.
அங்க பாரு, நீ ஒரு சின்ன பையனை தோல்டு தூக்கிட்டு வந்த, அவன் யானமா இருக்கிற பையனையே தோல்டு தூக்கிட்டு வர்றான்.
அக்கா, இது உங்களுக்கும் மச்சானுக்கும்.
அந்த ஒட்டகச்சிவிங்கி பாடுறா, பொட்டி பொட்டியா வாங்கிட்டு வந்து இறக்குறான்டா.
ஆண்டி, இது உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
டே, டிரான்ஸ்ஃபார்ம்லயே கை வச்சிட்டான்டா.
Beautiful, thank you Jeeva.
சும்மா சலங்க கட்டிட்டு ஆடுறவன்.
இவர் யார் தெரியுமா? இவர் பெரிய அண்ணியோட தம்பி ஜீவா, இவர் சின்ன அண்ணியோட தம்பி Vijay.
Glad to meet you.
Hi.
Hello.
என்னோட தம்பி IPS முடிச்சிட்டு நம்ம ஏரியாவுக்கே டிஎஸ்பியா வந்திருக்கான். அடுத்த மாசம் IAS exam கூட எழுத போறான்.
I see.
I am the C.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் நிறைய படிச்சிருக்கேன் சார். செல்லுலாரு, பேஜரு, கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ். கையை கிழிச்சிட்டேடா.
ஓகே ஜீவா, நம்ம போலாம்.
அஞ்சலி, அந்த பூ கட்டினதை அப்படியே விட்டுட்டியே.
அது கிடக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். Come on.
Hello, come this side. What is your height?
6'4".
Your weight?
105.
You can go. டே கண்ணா, இந்த வீட்ல காதல் நமக்கு வேணாம்டா. கைய புடிச்சு அமுக்குறா மூச்சே நின்னு போச்சுடா. டே, வேற எந்த தெருவுலயாவது போய் காதல் பண்ணிக்கலாம்டா. நம்ம ஓடனா கூட எட்டி புடிச்சு அடிச்சு போடுவான்டா.
வாங்க வாங்க வாங்க.
டேய், அந்த அகதிகளை ஸ்டாப் பண்ணு.
ஏ மில்லு.
எப்படி இன்னும் பல ஐட்டங்கள் வச்சிருக்காங்க மாப்பிள, அவங்க கிட்ட இருந்து தப்ப முடியாது. சரி, எங்க போற?
உள்ள டிஎஸ் மாப்பிள வந்திருக்காரு.
நீ என்ன ஐஜி மாமனாரா? அதெல்லாம் பார்க்க முடியாது. ஒரு அதிசயமான பொண்ணை பெத்து வச்சிருக்காங்க அவன். கல்யாணம் ஆகாம எவனாவது ஊருக்குள்ள வந்தா அவன் தலையில கட்டி வச்சுன்னு அலையறான்யா. யோ போயா.
சரி, பொண்ணாவது அனுப்புங்களேன்.
சரி, பொண்ணை நான் சொல்ற இடத்துக்கு போக சொல்லு. ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, கோயில் திருவிழாக்கெல்லாம் கூட்டிட்டு போ. அங்க நிறைய ஜனங்க வருவாங்க. செட் ஆகும், தள்ளி விட்டுரு.
செட் ஆகலன்னா
வர்ற வழியில கிணறு இருக்கு, அதுல தள்ளி விட்டுரு.
சரி வாமா, நாளைக்கு பாத்துக்குருவோம்.
போயா.
மாமா, நான் பார்த்ததுல இருந்து சந்தனத்தோட சுத்துறாரு. இவர் என்ன பெரிய பக்திமானா?
பக்திமானாவது நாய் சட்டை வாங்க காசு இல்லாம அலையுது.
ஓ
காலையில கொல்லப்புறத்துக்கு போய் சாணியில பிறண்டு வந்துடுறான்.
ஒரு கேம்.
பிளாஸ்டிக் டப்பாவை குப்புறக்க வந்துட்டு கேம்ஸ்ங்கிறாளே, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இந்த கேமுக்கு பேர் என்ன தெரியுமா?
காலி டப்பா கேம்ஸ்.
இல்ல, குல்ஃபி.
மாப்ள கேம்
சூப்பர் மாமா.
இந்த கேமை எப்படி விளையாடணும் தெரியுமா?
அடங்கப்பா, கேம்ஸே நல்லா இருக்கே. இந்த கேம்ஸ் எவன் கண்டுபிடிச்சான்? கப்புன்னு அவன் காலில் விழுந்துடலாம் போல் இருக்கே.
இந்த 1 ரூபாய் காயினை இப்படி நெத்தி மேல வச்சுக்கணும். மேல பார்த்துட்டே 1 2 3 சொல்லணும். 3 சொன்னதுக்கு அப்புறம் இப்படி போடணும்.
மாப்ள, இந்த கேம் ரொம்ப சூப்பரா இருக்குடா. இதை இன்டர்நேஷனல் லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும்டா மாப்ள.
அப்படின்னா இந்தியா டெவலப் ஆயிடும்ல?
ஐயோ,
சரி, இதே மாதிரி யாராவது செஞ்சா 100 ருபீஸ் தரேன்.
மாமா. அஞ்சலி, பாட்டில் கூட நான் செய்யறேன்.
ஒலிம்பிக் கிளம்பிட்டான்.
நோ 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 நோ, இது விஜய் தான் செய்யணும்.
பாத்தியா மாமா, அவனை வேண்டான்ட்டு என்ன மட்டும் செய்ய சொல்றான்னா அவன் நெஞ்சில நான் மட்டும்தான் இருக்கேன்.
அவன் நெஞ்சில நீ மட்டும் இல்ல, அட ஆற்று லன்ஸ் எல்லாம் அங்கதான் இருக்கு.
அப்புறம் ஓ
கோ வின் அந்த கேம், கோ. ஆ அப்படியே
ரெடியா?
1
ம்.
2 3.
மாப்ள, அந்த பல்ல வந்ததுல இருந்து ஒவ்வொரு தடவை உன்னை இன்சல்ட் பண்ணிட்டே இருக்கான். இனிமே நம்ம இங்க இருந்தா மான மரியாதை எல்லாம் போயிடும். வாடா வாடா போலாம் வா.